ஆமாம், நீங்கள் போன வீடியோவில் அடுப்பு எரிச்சு விட்டீங்களாம்மா, அதை பார்த்துட்டு எல்லாம் அசந்து போயிட்டாங்க. அதே மாதிரி இப்போ எரிச்சு விடுங்க மாமா. விறுவிறுப்பா வானம் ஒரு மாதிரியா இருக்கு, அந்த மாதிரியே அந்த கால அடுப்பு மாதிரி நிறுத்தாமல் எரிங்க மாமா.
அதை விட கூடுதலாக எரிச்சு காமிக்கிறோம்.
எரிச்சு காமிங்க அப்படின்னு பார்ப்போம். காவேரி தண்ணியில் விளைஞ்ச காவேரி அரிசி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடிச்சிடலாம்.
தம்பி, என்ன டயலாக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆமாம், இது வந்து டயலாக் இல்லை மாமா, காவேரி ஆற்றுல காவேரி தண்ணியில் விளைஞ்ச காவேரி அரிசி இப்போ சோறு வடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், சாம்பார், முட்டைகோஸ் பொரியல், கேசரி இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த சந்திரன் பத்மினி. இவங்க வந்து உடம்பு முடியாம இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து உடம்பு சரியாகணும்னா அவங்க மகள் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. சந்திரன் பத்மினி இவங்களோட உடல்நிலை குணமாகணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை
வேண்டிக்கிறோம். சந்திரன் பத்மினிக்கு வந்து உடல்நல சரியில்லாமல் இருக்கிறீங்க. நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். உங்களுக்கு சீக்கிரமே வந்து குணமாகும். நீங்கள் கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிட்றவங்க வந்து அவங்க வாய் வாத்தாட்டி போனாலும் அவங்க வயிறு வாத்தும். நீங்கள் கவலையே படாதீங்க. சந்திரன் பத்மினிக்கும் எந்த குறைகளும் இல்லாமல் அவங்க பல வருஷம் நல்லா இருக்கணும்.
சந்திரன் பத்மினி அவங்க ரெண்டு பேருக்கும் உடம்பு நலமாகணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம்.
மலேசியா சேர்ந்த இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற சந்திரன் பத்மினி அவங்க ரெண்டு பேருக்கும் உடம்பு குணமாகணும்னு சொல்லி நாங்கள் கடவுளை வேண்டுகிறோம்.
சந்திரன் பத்மினி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து உடம்பு குணமாயிடுச்சுன்னா இன்னும் இதை விட நிறைய மக்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணணும்னு வேண்டியிருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிங்க, அவங்க சீக்கிரமா குணமாகணும்னு. இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வர மாதிரி இருக்கு, வாங்க வேகமா வேலை ஆரம்பிச்சிருவோம். ஒரே ஒரே கம்முது சுறுசுறுப்பா பாருங்க எல்லாம்.
சாம்பாருக்கு துவரம் பருப்பு கழுவிட்டு வந்துடலாம்.
சாம்பாருக்கு பருப்பு கூட சட்டி அடுப்புல வச்சிடலாம். சந்திரன் பத்மினிக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால இப்போ காரம் இல்லாமல் சாம்பார் வைக்க போகிறோம். ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு.
சாம்பாருக்கு பருப்பு கழுவிட்டு வந்துட்டா இப்போ வேக வச்சிடலாம்.
அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம்.
எல்லாம் நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம்.
பருப்பு கூட வந்து தக்காளி அரை வேக்காடு வந்துட்டு அது கூட பூண்டு வெங்காயம் ரெண்டும் சேர்த்துக்கலாம். கேசரிக்கின்றதுக்கு ரவா நெய்யிலே வதக்கி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம ரவாவை வந்து நெய்யிலே வறுத்துட்டோம்னா சாப்பிட்றது கேசரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெய்யோட வாசனை.
உலக காஞ்சிட்டு அரிசி கழுவ போகிறோம்.
என்ன செய்யறதுக்குன்னு?
சாம்பார்.
சாம்பார் செய்யறதுக்கா? சாம்பார் செய்யறதுக்கு அரிசி கழுவ போகிறோம்.
வெள்ளை சாதத்துக்கு அரிசி கழுவ போகிறோம்.
தம்பி
ஆமா,
உலை கிடந்து கொதிக்குது, அரிசை கொண்டு விட்டு வாப்பா.
சரி சரி சரி, இதை கொஞ்சம் சீக்கிரம் கொண்டாங்க வேகமா. வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாமே நல்லா அரை வெக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம்.
மாமா என்ன தண்ணி கொதிச்சுட்டா இல்லையா மாமா? மாமா உங்களுக்கு கிண்டல் தெரியுமா?
கிண்டல் தெரியும், ஆனால் நீங்கள் கிண்டினாதான் தெரியும்.
இங்க இந்தாங்க கிண்டல், இந்தாங்க கிண்டுங்க பார்ப்போம்.
நீங்கள் அதான் கிண்டினாதான் தெரியும்.
கிண்டுனா தெரியும். மஞ்சாருங்க மாமா, தோனி மாதிரி தான், துடுப்பு போடுறது மாதிரி தான் சாப்பாடு கிண்டுறது.
ஆ ஆ சரி.
தண்ணி கொதிச்சுட்டு ரவா கொட்டி கிண்டிக்கலாம்.
சந்திரன் பத்மினிக்கு வந்து அவங்க உடம்பு சரியாகணுங்கிறதுக்காக வந்து எங்கள் சேனல் சார்பாக இன்றைக்கி கேசரி கொடுக்க போகிறோம். நாங்கள் எல்லா மக்களுக்கும் அவங்களுக்கு நல்லா இருக்கணுங்கிறதுக்கு இனிப்பு கொடுக்க போகிறோம் ஸ்வீட்டோட.
கேசரி கூட சீனி சேர்த்துக்கலாம்.
கேசரிக்கு லாஸ்ட்டாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
காயெல்லாம் சாம்பாருக்கு அரை வேக்காடு வந்துட்டு புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
முட்டைகோஸ் பொரியலுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
காயெல்லாம் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து மாங்காய் சேர்த்துக்கோ. முன்னே சேர்த்தோம்னா மாங்காயெல்லாம் கரைஞ்சி போயிடும். அதனால வந்து இப்படி லாஸ்ட்டாக சேர்க்கணும். அது
எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இன்னைக்கு காரம் இல்லாத சாம்பார் தான் வைக்க போகிறோம். இதுக்கு சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய், தேங்காய் இது நாலும் அரைச்சிட்டு வந்துடலாம்.
எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் முக்கால் வேக்காடு வந்துட்டு அரைச்சி வச்ச பொருள் சேர்த்துக்கலாம். உப்பு, சீரகம், தேங்காய், பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம், சேர்த்துக்கலாம்.
உலக காஞ்சிட்டு அரிசி கழுவ போகிறோம்.
என்ன செய்யறதுக்குண்ணே?
சாம்பார்.
சாம்பார் செய்யறதுக்கா?
சாம்பார் சேர்த்துக்கா.
வெள்ளை சாதத்துக்கு, வெள்ளை சாதத்துக்கு அரிசி கழுவ போகிறோம்.
சாம்பார் செய்யறதுக்கு அரிசி கழுவ போகிறோம். கரெக்டாக கரெக்டாங்க.
சாம்பாருக்கு பொருளெல்லாம் சேர்த்தாச்சு. உப்பு இருக்கான்னு பார்த்துடலாம். கொஞ்ச நேரம் சூடும் பார்த்துக்க.
அண்ணே கசகச பட்டம் சேர்க்கணுமா?
உப்பு மட்டும் லேசாக சேர்க்கணும்ப்பா.
அதான்
நல்லா வெந்து
கதை கதை பட்டாலும் சேர்க்கறது இல்லை தம்பி.
ஆ
சூப்பராக இருக்கு சாம்பார். பொரியலுக்கு வந்து வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து முட்டைகோசு சேர்த்துக்கலாம். இறக்குங்க.
உப்பு போட்டியில
உப்பு போட்டாச்சு.
ஏன்னா ஒரு கிண்டலுக்கு 3 பேரா?
தம்பி? இல்லை தம்பி, சட்டி சுத்துது.
ஆ
இருந்தால் தான் 3 பேர் இருந்தால் தான் கிண்டல் பண்ணலாம், கிண்டவும் வரும்.
ஆ
சுட்டு சட்டி சுத்துறது தான் அதை பிடிச்சிக்க சொல்லிட்டு நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கேன்.
கிண்டவும் வரும், கிண்டலும் பண்ணலாம்.
எத்தனை பேர் இருக்கணும்?
எப்படி இப்போ கலந்துருக்கேன் பாரு. அதுவை கலக்க முடியுமா? அது மாதிரி காவேரி தண்ணியில் விளைஞ்ச காவேரி அரிசி சாதம் ரெடி ஆகிடுச்சு.
நாங்கள்
இப்போ வடிச்சிடலாம்.
தம்பி என்ன டயலாக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆமா, இது வந்து டயலாக் இல்லை மாமா.
ஆ
காவேரி ஆற்றுல காவேரி தண்ணியில் விளைஞ்ச காவேரி அரிசி இப்போ சோறு வடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, போடுங்க போடுங்க.
அரிசி பேர் பை பேரே காவேரி தான். இது நம்ம காவேரி ஆற்று தண்ணியில் விளைஞ்சது. அது
கொள்ளிடத்துல இருந்து தானே தண்ணி வரும், காவேரி ஆற்று தண்ணிங்கிறாங்க, மாற்றி சொல்கிறாங்க.
இந்த சீசன் மாறி போயிட்டு போயிருக்கு.
எந்த கொள்ளிடத்துல இருந்து தண்ணி வந்திருக்கு உங்க ரெண்டு பேருக்கும்?
காவேரி
கொள்ளிடத்துல இருந்து மிச்ச தண்ணி தானே போகிறது கடலுக்கு.
கொல்லி இடத்துல
காவேரியிலேருந்து வர்றதா?
மண்டையில் எதுவும் மூளைகளாக இருக்கா இல்லையா உங்களுக்கு?
சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் எல்லாம் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக சாம்பாருக்கு.
சேர்த்து.
சாம்பார் கூட தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
முட்டைக்கோஸ் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். மல்லிகைப்பூ போல் வெள்ளை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
அனைவருக்கும் பிடிச்ச காரம் இல்லாத சாம்பார் ரெடியாக இருக்கு.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய சாம்பாரே இந்த சாம்பார் தான். அந்தளவுக்கு டேஸ்ட்டு பட்டையை கலப்போம்.
சத்துமிக்க முட்டைகோஸ் பொரியல் ரெடியா இருக்கு.
மங்களகரமான நம்ம ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வண்டியில ஏற்றி கொண்டு கொடுத்துடலாம். விட்டுறாதீங்க.
எல்லாம் கார்ல ஏற்றியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா சேர்ந்த சந்திரன் பத்மினி. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு உடல்நிலை சரியில்லாததுனால இன்னைக்கு எல்லாருக்கும் அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு உடல்நிலை சரியாகணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுத்தவங்க உடல்நிலை சரியாகி நல்லா இருக்கணும்.
பார்த்து கம்பு எந்த கம்பு உங்களுக்கு?
இந்த கம்புக்கு
அது வேறயா?
நல்லா இருக்கும், உடல்நிலை நல்லா இருக்கும்.
நல்லா சரியாக வந்துடும், நல்லா இருக்கும்.
சந்திரன் பத்மினி
சந்திரன் பத்மினி நல்லா இருக்கணும் குடும்பம்.
குடும்பம் நல்லா இருக்கணும்.
சந்திரன் பத்மினி நல்லா இருக்கணும்.
அவங்க உடல்நிலை சரியாகி நல்லா இருக்கணும்.
பத்மியோட கணவர் எங்கே இருந்தாலும் குணமாகி நல்லா வரணும். அவங்கள்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
சந்திரன் பத்மினி நல்லா இருக்கணும் குடும்பம்.
ரொம்ப புண்ணியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நடக்கிற ஜாதி ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
அதான் ஆனால் நல்லது செய்கிறவங்களை ஆண்டவன் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். என்ன சொல்கிறீங்க?
உண்மைதான்.
நிறைய சோதனைகள் வரும், ஆனால் கைவிட மாட்டார் கண்டிப்பாக.
கைவிட இப்போயே ஆண்டவன் எனக்கு படி கலந்துடுறான். 5 நாள் 10 மணி உடல் நல்லா சரியில்லாமல் அவங்க நல்ல விதமாக இருக்கணும். பிள்ளையப்பா அருளால் நல்லா இந்த குறையும் இல்லாமல் இருக்கணும். 100 ஆண்டுக்கு மறுமிச்சு இந்த மாதிரி சாதம் வழங்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா
அவங்க சொல்லியிருக்காங்கய்யா, எங்களுக்கு உடம்பு சரியாயிட்டா இதை விட நிறைய செய்யணுங்கிறாங்க.
நிறைய செய்யறதுக்கா பிள்ளையாரப்பா ஆண்டவன் அருள் புரிவார்.
செல்வநாயகரப்பா, இந்த சந்திரன் பத்மினி இவங்க ரெண்டு பேருக்கும் உடம்பு சௌரியமாகி அடுத்த வருஷம் உதய சன்னதியில் அவங்க வந்து சௌரியமாயிட்டுன்னு இங்கே ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கணும். அதே மாதிரி உங்களுக்கு சௌரியமாயிரணும். இந்த விநாயகரப்பா நீங்கள் தான் அருள் புரியணும். உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் உடல்நிலை சரியாயிட்டுனா இந்த அடுத்த மாதம், அடுத்த வருஷம்னு இல்லை, அடுத்த மாதமே நிறைய செய்வாங்க. நீ தான் விநாயகரப்பா, நீ தான் உங்களுக்கு அருள் புரிஞ்சு நல்லபடியாக ஆக்கி கொண்டு வரணும் அவங்கள. ரெண்டு இருக்கா, முருகர் இருக்காரா? சுப்பிரமணிய ஐயா, நீங்களும் தான் சாட்சி. ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேர் உடலையும் சரியாக்கி கொண்டு வரணும். அடுத்த மாதமே அவங்க சரியாயிட்டுன்னு சொல்லி இன்னும் ஒரு 500 பேருக்காவது அவங்க அன்னதானம் போடுற அளவுக்கு அவங்கள சரியாக்கி கொண்டு வரணும்.
இந்த ஐயா கொஞ்சம் கொடுத்துருங்க ஃபஸ்ட்டு.
சந்திரன் பத்மினி உடல்நிலை நல்லா இருக்கு, ஆண்டவனை வேண்டிய.
இந்த பாட்டி ஒன்று கொடுத்துருங்க. ஆனந்தி, இந்த பாட்டி கொடுத்துரு.
சந்திரன் 10 மணி எந்த குறையும் இருக்கக்கூடாதுன்னு.
இந்த சாப்பாடு கொடுத்த சந்திரன் பத்மினி குடும்பம் நல்லா இருக்கணும். உங்களுக்கு உடம்பு சீக்கிரம் சந்திரன் பத்மினி குடும்பம் நல்லா இருக்கணும். உடம்பும் நல்லபடியாக ஆகணும். சீக்கிரம் குணமடைஞ்சு நல்லபடியாக இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சந்திரன் பத்மினி உடம்பு நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்.
சந்திரன் பத்மினி அவங்க.
சந்திரன் பத்மினி உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க அவங்க. அதனால தான்
போடுறாங்க.
ஆமாம்,
நல்லா இருப்பாங்க. சந்திரன் பத்மினி நல்லா இருப்பாங்க, உடம்பு குணமாயிரும்.
சரி, சந்தோஷம் அக்கா.
10 பேருக்கு சாப்பாடு போடுறாங்கல்ல, இதுலயே அவங்களுக்கு குணமாயிரும்.
ஆமாம், சூப்பர் சூப்பர்க்கா. அதுக்காக தான் அவங்க அன்னதானமாக போடுறாங்க, ஒரு மன திருப்திக்காக. சந்தோஷம்
இருக்கட்டும்.
அக்கா.
சந்திரன் பத்மினி குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்க உடம்பு நல்லா நல்லா வரணும்.
ஒரு தம்பி வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொண்டு சாப்பாடு கொடுத்துடலாம். அதனாலதான் உங்களுக்கு கொண்டு வந்தேன். நீங்க அவ்வளோ தூரத்துல இருந்து நடந்து வர்றீங்களா? இன்னைக்கு சிறப்பா ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டான். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த சந்திரன் பத்மினி. அவங்க மகள் தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவங்க வந்து குணமாகணும்னு இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. சந்திரன் பத்மினி அவங்க உடம்பு வந்து குணமாகணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொல்றது மாதிரியே சொல்லிடுங்க.